Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 8-11-2025 Karunya 230வது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குரூப்பில் இருக்கவங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்காம நம்ம எப்படி guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம கொடுத்த கெஸிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா 7-11-2025 நம்ம பாக்ஸ் வந்து 419 ஒரு பாக்ஸும் 519 ஒரு பாக்ஸ் கொடுத்துருந்தோம். all board 1ஆம் நம்பர் மட்டும் கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 134 919ன்னு வந்துருந்துச்சு. ஜஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து 99 கொடுக்கல. 99 கொடுக்காம 19 மட்டுமே ஃபுல்லாக டார்கெட் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் நமக்கு ஒரு 1991 சூப்பராக ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க இப்போ முதல்ல குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. புக்கிங் பர்சன் ஆட்டோமேட்டிக்காக குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்ருவோம். ஸோ நம்ம வீடியோ போட முடியாத டைமில் நான் guessing எடுத்து இந்த மாதிரி guessing குரூப்பில் கொடுத்துருவேன். நல்லா வின்னிங் போயிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி எப்படி ட்ரையல் வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி ட்ரையல் பாருங்கள், 235 170. செகண்ட் ட்ரையல் 807 468. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 134 919. நம்ம 419 கொடுத்துருந்தோம், 519 கொடுத்துருந்தோம், all board 1 கொடுத்துருந்தோம். 99 எதிர்பார்க்கல, இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி. ஸோ இன்றைக்கி எப்படி guessing வந்துன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 9363113037 இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக புக்கிங் ஸ்டார்ட் ஆகும்போது குரூப்பில் ஆட் பண்ணி விட்ருவாங்க. நம்ம guessing எப்போதும் போல் குரூப்பில் வந்துகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 8-11-2025 காருண்யா 730வது Draw 4D number D number பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கெஸிங்ஸில் 4ஆம் நம்பர் வந்திருக்கு. நம்ம கெஸிங்ஸில் 3 வந்தாலும் சப்போர்ட்டில் எடுத்துக்கோங்க. 4 அல்லது 3 டி நம்பர் எடுத்திருக்கேன். ஏ போர்டில் 085, அதே மாதிரி பி போர்டில் 085, சி போர்ட்லையும் 085. ஸோ 085 அப்படிங்கிற ஒரு 3 நம்பர் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இந்த 3 நம்பர் உங்கள் கெஸிங்ஸில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. all board பார்த்தீங்கன்னா 0 அல்லது 8 எடுத்திருக்கேன். ஆல் போர்ட்லேயுமே எடுத்திருக்கோம் 0 அல்லது 8. ஏன்னா அந்த 8ங்கிறது பார்த்தீங்கன்னா 3 போர்ட்லேயுமே இருக்குது. 0ங்கிறது நம்ம கெஸிங்ஸில் ஏசியில் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டில் 0 8 எடுத்திருக்கோம். பாக்ஸு பார்த்தீங்கன்னா 085 ஒரு நம்பரும் 025 ஒரு நம்பரும் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். 085 025. ஏபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 08 80 50 05 58 85 25 52 எடுத்திருக்கோம். சப்போர்ட்டில் ஒரு நம்பர் ஆட் பண்ணியிருக்கேன். அது எந்த நம்பர்னா 4ஆம் நம்பர். ஸோ பாக்ஸில் எடுத்துகிட்டு 4ஆம் நம்பர் 4584 04 இந்த மெத்தடில் இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க. இல்லை பாக்ஸில் ட்ரை பண்ணிட்டு 2 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? பாக்ஸ் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 845 ஒரு பாக்ஸும், 045 பாக்ஸும், 425 ஒரு பாக்ஸும் கொடுத்துருக்கோம். பாக்ஸாக ட்ரை பண்ணாதவங்க நேராக கூட ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த பிசி 45 மட்டும் சில நோட் பண்ணிக்கோங்க. 845, 045, 425. ஏபிபிசிஏசியில் 08 50 05 58 85 25 52 இதை மட்டும் மேட்ச் பண்ணியிருக்கோம். இந்த 28லாம் கொடுக்குற இந்த 4 நம்பர் பேர் எடுக்கிறவங்க இந்த 28 எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. Okay friends, dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டுருவாங்க. Okay friends, okay, thank you. Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, thank you, all the best friends.